வணக்கம். என் இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற, உலகமெல்லாம் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் அன்பர்களே, இன்றும் கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்ச்சியிலே நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். வாரந்தோறும் ஞாயிறு ரெண்டு மணி எங்கள் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. உங்களுடைய ஆதரவால் நாங்கள் உயர்ந்து நிற்கிறோம். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எமது அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு, இன்றைய தினம் ஒரு நன்னாளாக, திருவள்ளுவரை நினைக்கின்ற ஒரு நாளாக, திருக்குறள் மகிமையெல்லாம் பேசக்கூடிய நாளாக எங்களுடைய அன்புக்குரிய பெருமதிப்புக்குரிய காவலன், தமிழ் காவலர் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள் எங்களோடு இணைய இருக்கிறார். அவர் இன்று தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரத்தை பறைசாற்ற இருக்கிறார். சான்றாண்மை என்கிற அந்த அதிகாரத்தை வெகு கன கச்சிதமாக எங்களோடு தன்னுடைய பொருளை எல்லாம் இணைத்து, தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் இணைத்து மிகவும் சிறந்த எளிய முறையிலே எங்களுக்கு விளக்கி கூறுவார் என்று நம்புகின்றோம். அந்த வகையிலே ஐயா அவர்களை நாங்கள் இப்பொழுது உங்கள் சார்பிலே அழைக்கிறோம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
கூறுங்கள், உங்கள் வரவு நல்வரவாகட்டும்.
உலகமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வை மிகவும் ஆவலுடனும் விருப்புடனும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, நெஞ்சுக்கினிய அன்பர்களே, இந்நிகழ்வை பாரெல்லாம் போற்ற வேண்டும் என்று பெரு நோக்குடன் விமரிசையாக நடத்தி கொண்டிருக்கின்ற என் அன்புக்குரிய சக்திதரன் அவர்களே, இன்று நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே நாம் இன்று தொன்னூற்றொன்பா தொன்னூற்று ஒன்பதாவது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம் அன்பர்களே. சான்றாண்மை என்று அறிஞர்கள் அதற்கு தலைப்பு இட்டிருக்கின்றார்கள். சான்றாண்மை பற்றி வள்ளுவ பெருந்தகையார் அருமையான பத்து குறட்பாக்களை எமக்கு அழகாக அள்ளி தந்திருக்கின்றார். அந்த வகையிலே அந்த சான்றாண்மை என்றால் சால்பினை ஆளும் தன்மை.
ஆம்,
சால்பு என்றால் அன்பு, நான், ஒப்புரவு, வாய்மை, கண்ணோட்டம் என்ற ஐந்தையும் பெற்று இருப்பதுதான் சால்பாகும். நீங்கள் வருகின்ற திருக்குறளையும் அந்த வார்த்தைகளை கண்டுகளிப்பீர்கள். அத்தகைய சால்பு உள்ளவர்களே, அந்த சால்பு உள்ளவர்களாலேயே இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நல்லவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தீயவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகம் உய்த்து கொண்டு, அதாவது வந்து இந்த உலகம் உலகமாக வாழ்வதற்கு அவர்கள் காரணகர்த்தாக்களாக விளங்குகின்றார்கள். ஆனமையால் அத்தகைய சான்றாண்மையை, வள்ளுவரின் குறளை மிகவும் இலகுவான முறையில் உங்களுக்கு திட்ட தெளிவாக அறுத்துருத்து எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் எடுத்துரைப்பார். அடியேன் கருத்துரையை வழங்கலாம் என்று விரும்புகிறேன் அன்பர்கள்.
நன்றி ஐயா. முதலாவது குறள், கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். திருக்குறளிலே தொள்ளாயிரத்து எண்பத்தோராவது குறட்பாவாக இக்குறட்பா இடம்பெறுகின்றது அன்பர்களே. சான்றாண்மையிலே முதலாவது குறட்பாவாக வருகின்றது. கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு என்று வள்ளுவ பெருந்தகையார் தீந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. தமது கடமையை உணர்ந்து சான்றாண்மையை தாங்கியுள்ளவர்களுக்கு நல்ல செயல்கள் யாவும் செய்யப்பட வேண்டிய கடமை ஆகும் என்று சொல்றார் அவர். கடமையாகத்தான் நல்லவர்கள், சால்பு உள்ளவர்கள் செய்கின்றார்கள். அதை அவர்கள் ஒரு சிரமமாக எண்ணாமல் தமது பிள்ளைகளுக்கு, தனது நெருங்கிய உறவினர்களுக்கு செய்கின்ற கடமை போல இந்த சால்பு குணங்களை பெற்று நல்ல செயல்களிலே கடமை போல ஈடுபடுகிறார்கள் என்பதை வள்ளுவர் அழகாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. நல்ல செயல்கள் யாவும் செய்யப்பட வேண்டிய கடமை ஆகும் என்பதை சான்றாண்மை பெற்ற அறிஞர்கள், பெரியோர்கள் தமது கடப்பாடாக கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இத்தகைய கடமை உணர்ச்சி இல்லையாயின் சான்றாண்மை செய்து, சான்றாண்மை என்பது நன்கோ நற்குணங்களால் பலவற்றால் அமைந்த பெரு நிலையாக அமையாது. சான்றாண்மையை தாங்கி உள்ளவர்களுக்கு நல்லவையெல்லாம் கடனாகும். ஆனமையால் தாழ்வு குணம் உள்ளவர்களால் நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைவில் நிறுத்தி இக்குறட்பா சால்பு குணம் உள்ளவர்களுக்கு ஒரு சான்றாக அமைகின்றது என்பதையும் கூறி அடுத்த குறளுக்கு செல்வோம்.
நன்றி ஐயா. அடுத்த குறள், குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் என் நலத்து உள்ளதுவும் அன்று.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. குணநலம் சான்றோர் நலனே பிறர் நலம் என் நில என் நலத்து உள்ளதும் என்று இங்கேயும் அளபடை வருகின்றது. உள்ளதும் அன்று. குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் என் நலத்து உள்ளதும் அன்று என்று. முதல் குறட்பாவிலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுடன் வாழும் சான்றை பெற்ற சான்றாண்மையாளர்கள். இந்த குறட்பாவிலே சான்றோர்க்கு நலன் என்று எண்ணப்படுவது குணநலங்கள் நிறைந்த நலமாகும். அவர்கள் குணம் படைத்தவர்களாக, பண்பு படைத்தவர்களாக, எல்லோருக்கும் இனியவர்களாக விளங்குகின்றார்கள் அன்பர்கள். எழில் நலம் அல்லது அழகு நலம் ஒரு நலத்துள்ளும் வைத்து மதிக்கப்படுவது. ஆனால் புறநலமாகிய அழகிலும் நெஞ்சத்திலும் பரிவோடு சேர்ந்த குணநலத்தையே எல்லோரும் விரும்புவார்கள். அப்போ அகநலம் தான் உலக மக்களுக்கு உய்வையும் பெருமையையும் கொடுப்பது. புறநலங்கள் எல்லாம் அவரவர்களுக்கு உரிய அழகு நலன்களாகவே கருதப்படுகிறது. அது அந்த புற அழகுகளிலும் பார்க்க அக அழகம் அழகாகிய குணநலன்களே இந்த உலகத்துக்கு பெரிய பெருமையையும் சிறப்பையும் சான்றாண்மையாளர்களையும் அள்ளித்தருகிறது என்பதை இக்குறட்பா மிகவும் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது என்பர்களே. குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் என் நலத்து உள்ளதும் அன்று. எந்த நலத்திலே புற அழகுகள் இருக்கின்றது என்று எண்ணி பாருங்கள். அகநலமாகிய குணநலங்களால் இந்த உலகம் உய்வு பெறுகின்றது, இந்த உலகத்தில் உள்ள மக்கள் வாழ்கின்றார்கள், உலகம் நிலை பெற்று விளங்குகின்றது என்பதை திட்ட தெளிவாக இக்குறட்பா மூலமாக வள்ளுவர் பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால் பூன்றிய தூண்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாவது திருக்குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது. சான்றாண்மையிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. இந்த குறட்பாவை நான் அடிக்கடி எனது நண்பர்களுக்கும் மூத்தோர் முற்றத்திலும் எடுத்துரைப்பேன். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்தும் சால்பு ஊன்றிய தூண் என்று சொல்கிறார். அது தூண்களாக இந்த ஐந்தும் தூண்கள். அன்பு, அன்பு தெரியும் தான் உங்களுக்கு, சுத்தமான நேசம். நான் வெட்கம், பழிபாவங்களுக்கு பயந்து நடக்கிறது. ஒப்புரவு, உலக மக்கள் பெரியோர்கள் எடுத்து கூறின வழிவகையிலே, நல்ல வகையிலே, நல்ல வழியிலே நடக்கிறது. கண்ணோட்டம், இரக்கம், பரிவு என்பதை எடுத்துரைக்கின்றது. வாய்மை, உண்மை பேசுதல். இந்த ஐந்தும் சால்பு ஊன்றிய தூண் என்று சொல்கிறார். சால்வை பற்றி எடுத்துரைக்கின்ற, பாங்காக எடுத்துரைக்கின்ற தன்மைக்கு இது சான்றாண்மைக்கு மிகவும் ஒரு தூணாக, சான்றாண்மை உள்ளவர்கள் இந்த ஐந்தும் பெற்ற ஐந்து செல்வங்களையும் பெற்ற பொக்கிஷசாலிகளாக, நல்ல திறன் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக கூறுகின்றார். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்தும் சால்பூன்றிய தூண் என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் இந்த உலகமும் உறவினர்களும் எல்லோரும் புகழ நாங்கள் வாழ்ந்து இறைவனடி சேரலாம் என்பதற்கு இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துக்காட்டாக இருக்கின்றது அன்பர்கள்.
அடுத்த குறளை பார்ப்போம். கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு.
ஆமாம், பாருங்கள், அழகாக கூறு கூறினீர்கள். தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கொல்லா அந்த சான்றாண்மையிலே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு என்று சொல்கிறார். நோன்மை என்றால் தவம், விரதம், தவம் இருப்பது வந்து நாங்கள் ஒரு உயிர்களையும் கொல்லாமல் வாழுகின்ற செல் புண்ணியத்தை பெறக்கூடியதாக இருக்கும். ஆனால் பிறர் தீமை, பிறருடைய குறைகளை நாம் சொல்லாதிருத்தல் சால்புக்கு, சால்பான நல்ல குணத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். நாங்கள் ஆறார் பிறர் குறைகளை சொல்லுகிறார்களோ அவர்கள் குறைகள் நிரம்பியவர்களாகவே இருப்பார்கள் என்பதை இக்குறட்பா மூலமாக வெட்ட வெளிச்சமாக வள்ளுவர் தருகின்றார். என்னவென்றால், நாம் குறை கூறும்போது அந்த குறைகள் எல்லாம் நம்மிடத்தில் தான் வருகின்றது.
அந்த குறைகள் நாங்கள் சொல்றவரிடத்தில் போகாது. நாம் வாழ்த்தினால் அவருக்கு அந்த வாழ்த்து போய் சேரும். ஆனா குறைகளை கூறினால் அது குறைகள் நம்மிடத்தில் அனுப்பும். ஏனென்றால் வாழ்த்தும் போது நாங்கள் நெஞ்சு மகிழ்ந்து வாழ்த்துறோம், குறை கூறும் போது நாங்கள் நெஞ்சு நொந்து சொல்லுகிறோம். அந்த நெஞ்சு நொந்து சொல்வதெல்லாம் எங்களுக்கே துன்பத்தை தரும். அது நாங்கள் சொல்லுற ஆட்களுக்கு எந்த காலத்திலும் போகாது. நாம் ஆனபடியால் குறைகளை சொல்லாமல் வாழ்வது பெரிய சால்புத்தன்மை, சான்றாண்மை பெற்றவர்களாக வாழ்வோம் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே, கொல்லா நலத்தது நோன்மை, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு என்ற குறளும் ஒவ்வொரு மனிதர்களாலும் சிந்தித்து பின்பற்ற வேண்டிய குறட்பாவாக விளங்குகின்றது என்பதை இங்கு எடுத்துரைக்கின்றேன் அன்பர்களே.
அடுத்த குறளை பார்ப்போம். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை.
அழகாக வள்ளுவர் கூறினீர்கள். தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. சான்றாண்மையிலே ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை என்று அழகு தமிழிலே தீ தமிழிலே எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. எண்ணிய செயலை முடித்துக் காட்டும் வல்லமையாளர்களின் நிலையானது அதற்கு உறுதியாக செயலாற்றுபவரை பணிந்து தமக்கு துணையாக அமைத்து கொள்ளுவதாகும். அது மட்டுமல்ல, இத்தகைய பணியானது பகைவரை தம் துணைவராக மாற்றி கொள்ளுவதற்கு துணை செய்யும் கருவியாக சால்பு பெற்றவர்களுக்கு பயன்படுகிறது. பணிதல் சான்றோர்க்கு கருவி என்றால் அகுதிலார் ஆயினும் வெறும் கையராய் சென்ற வீரர் போன்று வெற்றியின்றி வீணாவார்கள். பணிவு இல்லாதார் ஆயுதம் இல்லாத வீரர் போன்று பயனற்று போவார்கள். இந்த சால்பு குணம் உள்ளவர்களுக்கு இந்த பணிவு இருக்கிறபடியால் அவர்கள் பகைவரையும் அள்ளி அணைக்கக்கூடிய முறை, ஒரு அரசன் அரசனுடைய அவையிலே பகைவரையும் அள்ளி அணைக்கக்கூடிய முறையிலே அவர்கள் இருப்பார்கள். எல்லோருடன் கதைக்கக்கூடியதாய் இருப்பார்கள். அவர்கள் குறை கூறினாலும் இவர்கள் எதுவும் கூடாமல் சொல்லாமல் பணிந்து நடப்பதால் இவரை அந்த சான்றாண்மை உள்ளவர்களை எல்லோரும் விரைந்து வரவேற்று அவர்களின் கருத்துக்களை அனுசரித்து நடப்பதற்கேற்ற வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதை இக்குறட்பா மூலமாக வெளிப்படுத்துகின்றார். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. பகைவரையும் அள்ளி அணைக்கும் சான்றாண்மையை பெற்றவர்களால் இந்த உலகம் யாரும் பகையின்றி யாதுமூரே யாவரும் கேளீர் என்ற அந்த பாங்கான கணியன் பூங்குன்றனாரின் உரைக்கு பொன்மொழிக்கு ஏற்றாற்போல் சான்றாண்மையாளர்களால் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
அருமையா. இப்பொழுது நாங்கள் ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறை பார்ப்போம்.
தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு.
சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல்.
அழகாக கூறினீர்கள். தொள்ளாயிரத்து எண்பத்தாறாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. சான்றாண்மையிலே ஆறாவது குரட்பாவாக வருகின்றது. சால்விற்கு கட்டளை யாது எனின் தோல்வி, துளை அல்லால் கண்ணும் கொளல் என்று சொல்லப்படுகிறது. ஒப்பு ஆகாதார் இடத்து அவர்கள் தமது நெஞ்சு கருத்துக்களை அழகாக கூறி அவர்களையும் இணைய வைக்கிற திறமை சான்றாண்மை சால்பு உள்ளவர்களுக்கு இருக்கின்றது. சான்றாண்மை என்னும் தங்கத்தின் தரத்தை அறிவதற்கு உரிய உஜைகள் உஜை கல் எதுவென்றால் தோல்வியை தம்மினும் ஆற்றல் குறைந்தவர்களான மெலியாரிடத்திலும் விரும்பி ஏற்றுக்கொள்ளுதலாகும். பாருங்கள், சான்றாண்மையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. தன்னிலும் பார்க்க மெலிந்தவர்கள், பலவீனமானவர்களிடத்திலே தமது தோல்வியை ஒப்பு ஒப்புக்கொண்டு அவர்களுடைய மனதையும் அவர்களுடைய உள்ளத்தையும் நெகிழ்ச்சியாக்கி பணிவாக்கி தம்பக்கம் திருப்பி அவர்கள் நல்லவர்களாக மாறுவதற்கும் சான்றாண்மையாளர்கள் இலக்கியமாக விளங்குகின்றார்கள் என்பதை வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பா மூலமாக எடுத்திருக்கின்றார் எடுத்து கூறுகின்றார். பாருங்கள், சால்விற்கு கட்டளை யாது எனின் தோல்வி துளை அல்லார் கண்ணும் கொளல் என்று சொல்லுகிறார். பாருங்கள், தமக்கு பலவீனமான ஆட்களுடன் மெலிந்தவர்களுடன் கூட வலிமையான சான்றோர்கள் மனம் விட்டு பேசி தோல்வியை ஒப்புக்கொண்டு பின்வாங்கி அவர்களது எண்ண கருத்துக்களையும் மாற்றி அவர்களது நெஞ்சிலே நல்ல எண்ணங்களையும் வளர்த்து தம்பக்கம் திருப்புகின்ற ஆற்றலும் வல்லமையும் சான்றாண்மையாளருக்கு இருப்பதால் தான் உலகம் அவர்களுடைய கையில் இருக்கின்றது என்று நான் எடுத்துரைக்கின்றேன் அன்பர்களே.
அடுத்த குறளை நாங்கள் பார்ப்போம். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு.
அழகாக கூறினீர்கள். தொள்ளாயிரத்து எண்பத்தேழாவது குரட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது அன்பர்களே. சான்றாண்மையிலே ஏழாவது குரட்பாவாக வருகின்றது. இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. பாருங்கள், இந்த குறளையும் வள்ளுவர் சான்றாண்மையாளர்களை மிகவும் பாராட்டுகின்றார். இன்னா செய்தார், இன்னாண்டா துன்பம், துன்பம் செய்தவர்களுக்கும் துன்பம் செய்யாது மகிழ்ச்சியே, அவர்கள் சந்தோஷப்படும்படி நன்மையே செய்யும் பண்பை உடையவர்கள் தான் சால்புள்ளவர். அப்படி அவர்கள் நன்மை செய்யாவிட்டால் அவர்கள் சால்பு அற்றவர்கள் என்று திட்டவட்டமாக சொல்லுகின்றார் அன்பர்களே. பாருங்கள், இன்னா செய்தார்க்கும், அங்கே வள்ளுவ பெருந்தகையார் அறத்துப்பாலிலே சொல்கிறார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல் என்று சொல்லப்படும். துன்பம் செய்தவர்களுக்கும் நாம் நன்மை செய்தால் அவர்கள் வெட்கப்படும்படியாக எங்களுடைய நன்மைகளை ஏற்று அவர்கள் எங்களுடன் ஆத்திரப்படும் ஆத்திரப்படாமல் அவர்கள் திருந்துவதற்கு ஏற்ற வழியும் ஏற்படுகிறது. அவர்கள் நல்லெண்ணம் படைத்தவர்களாக வருவதற்கும் வழி ஏற்படுகின்றது என்பதை அறிந்துதான் இன்னா செய்தாரை ஒருத்தல்வனான நன்மையும் செய்துவிடல் என்று அங்கு வள்ளுவ பெருந்தகையார் அறத்துப்பாலிலே கூறிய கருத்தைத்தான் இங்கே இன்ன இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. அப்ப சான்றாண்மை உள்ளவர்கள் துன்பம் செய்தவர்களுக்கும் நன்மையே செய்வார்கள் என்று வரையறுத்து சான்றாண்மை உள்ளவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை படம் போட்டு காட்டுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. சால்பு என்றது என்ன பயனை தரப்போகின்றது? அப்ப சால்பு உள்ளவர்கள் துன்பம் செய்தவர்களுக்கும் நன்மை செய்வார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக எமக்கு படம் பிடித்து காட்டுவது போல் திட்ட தெளிவாக விளங்குகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. நாங்கள் இன்னொரு குறளை பார்ப்போம். இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின்.
பாருங்கள், அழகாக வள்ளுவ பெருந்தகையார் கூறியிருக்கின்றார். தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாவது குறட்பாவாக திருக்குறளில் வருகின்றது அன்பர்களே. சான்றாண்மையிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். இப்ப இங்கே இன்மை என்றால் வறுமை என்றார். அப்ப சான்றாண்மை உள்ளவர்கள் வறுமையாக இருந்தாலும் அது இழிவான நிலை அல்ல. அவர்கள் ஒருபோது வறுமையாக இருப்பார்கள். பெரும் பொழுதில் அவர்கள் வல்லமை படைத்தவர்களாகவும் செல்வந்தர் செல்வந்தர்களாகவும் செல்வந்தர்களாகவும் வாழ்வார்கள் என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது. எப்படி என்றால் பாருங்கள், இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பு என்னும் திண்மை உண்டாகப்படுகிறது. அந்த சான்றாண்மை என்ற திண்மை, அந்த பெரிய ஒரு திணிவு, அவர்களுக்குள்ளே ஒரு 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 காத்திரமான ஒரு உயர்ந்த பண்பு இருக்கிறமையால் அவர்களுக்கு பொருள் இல்லாத வறுமையும் ஒரு சிறிது காலம்தான் இருக்கும். நீண்ட காலம் அவர்கள் பெரிய செல்வந்தர்களாக வாழ்வார்கள் என்பதையும் இக்குறட்பா மூலமாக விளங்கப்படுத்துகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே.
நன்றி ஐயா. ஒன்பதாவது குறளை பார்ப்போம். ஊழி பேரினும் பெயரினும் தாம் பேரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார்.
பெயரினும் ஆமாம் அன்பர்களே, தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாவது குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது. சான்றாண்மையிலே ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது. ஊழி பெயரினும், ஊழி என்றால் இந்த உலகத்தில் இறுதி அழிகிற காலம், இந்த பூமியை அழிந்து மக்கள் உயிரினங்கள் அனைவும் அழிகின்ற காலத்தை ஊழிக்காலம் என்று ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் வரலாறுகளும் எங்களுக்கு எடுத்துரைக்கின்றன அன்பர்களே. அந்த ஊழிக்காலம், அந்த ஊழிக்காலம் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். சான்றாண்மை ஆழி, ஆழி என்ன கடல் போல வைத்திருக்கிறவர்கள். இந்த ஊழி வந்தாலும் அவர்கள் அசைய மாட்டார்கள். தங்கள் சார்பிலே இருந்து, நல்ல குணத்திலே இருந்து, நல்ல பண்பிலே இருந்து விலகவே மாட்டார்கள். அவர்கள் அன்பாக இருப்பார்கள், நாணமாக இருப்பார்கள், ஒப்புரவாக இருப்பார்கள், கண்ணோட்டமாக இருப்பார்கள், உண்மையை பேசுவார்கள். இவர்கள்தான் சால்பு ஊன்றிய தூண்களை பெற்ற சான்றாண்மையாளர்கள். இந்த உலகம் அழிந்தாலும் இந்த ஊழிக்காலம் வந்தாலும் அசையாமல் தமது குணங்களில் வல்லமையாளர்களாக நின்று மக்களையும் உலகத்தையும் காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இம்மையிலும் பெருமை, மறுமையிலும் பெருமை பெறக்கூடிய, பேரின்பம் பெறக்கூடியவர்களாக, ஆண்டவனுடன் இணையக்கூடியவர்களாக சான்றாண்மை உள்ளவர்கள் விளங்குவார் விளங்குவார்கள் என்பதற்கு இக்குறள்பா எடுத்துக்காட்டாக இருக்கின்றது அன்பர்களை. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். கடல் போன்ற சான்றாண்மையை பெற்றவர்கள் ஊழி பெயர்ந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் தமது கொன்ற கொள்கையிலே பெற்ற பண்பாட்டிலே உயர்ந்து நிற்பார்கள் என்று ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே.
அடுத்த குறளை பார்ப்போம். இறுதி குறளாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலந்தான் தாங்காது மன்னே பொறை.
அழகாக கூறினீர்கள்.
தொள்ளாயிரத்து தொண்ணூறாவது திருக்குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது அன்பர்களே. சான்றாண்மையிலே பத்தாவது குறட்பாவாக, இறுதி குறட்பாவாக நிறைவுக்கு வருகின்றது அன்பர்களே. சான்றாண்மை இவ்வளவு அழகாக இருக்கும், அன்பாக இருக்கும், நாணம் பெற்றவர்களாக இருப்பார்கள், கண்ணோட்டம் பெற்றவர்களாக இருப்பார்கள், வாய்மை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று எல்லாம் பாங்காக வள்ளுவ பெருந்தகையார் சால்பு பெற்றவர்களை எடுத்து கூறி, அவர்கள் தம்மிலும் பலவீனமானவர்களுடன் அன்பாக சால்பு குணத்தை காட்டுபவர்களாக இருப்பார்கள் என்றும் கூறி, பகைவரையும் வெல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று கூறி பத்தாவது குறட்பாவிலே எதை கூறுகின்றார் என்று பார்ப்போம் அன்பர்களே. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மன்னோ பொறை. சான்றோர்கள் தமது சால்பு குணங்களில் இருந்து அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்தும் சால்போன்றிய தூண் என்று கூறப்பட்ட அந்த நிலைப்பாடுகளில் இருந்து குறைவுபடுவார்களாக இருந்தால் இவ்வுலகம் தனது பாரத்தை தாங்காது அழிந்து போய்விடும் என்று சொல்லுகிறார். இந்த பூமியே, பூமாதேவியே இந்த உலகத்தை தாங்க மாட்டாமல் அழிந்து போயிடுவாள். அந்த சான்றாண்மை உள்ளவர்களால் தான் இந்த உலகம் நிலை பெற்று இருக்கிறது என்பதை திட்ட தெளிவாக மிகவும் உறுதிப்பாடுடன் காத்திரமாக வள்ளுவ பெருந்தகையார் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே, சான்றவர் சான்றாண்மை குன்றின் அவர்களுக்கு இல்லாமல் போனால் இந்த இரு நிலந்தான் தாங்காது மன்னோ பொறை என்று சொல்லி அவர் பொறுக்காமல் இந்த பூமாதேவியே, இந்த உலகமே அழிந்துவிடும் என்று கூறுவது எம் நெஞ்சத்து நெஞ்சத்துக்கெல்லாம் சான்றாண்மை உள்ளவர்களின் மகிமையையும் அகத்து பண்பாடுகளையும் எண்ணி எண்ணி வியக்கக்கூடியதாக மலைக்கக்கூடியதாக இருக்கின்றது அன்பர்களே. இதுவரை நேரமும் அடியேனின் கருத்துரைகளை உங்கள் கரு கருத்துகள் போல் இனிமையாக கேட்டு பெருமையோடு மகிழ்ந்த அனைவருக்கும் நன்றி கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் எங்களுக்காக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு திருக்குறள் மகிமையெல்லாம் பேசினீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே எல்லாம் வல்ல எல்லோருக்கும் சொந்தமான இறைவன் உங்களுக்கு சுக நல பலம் எல்லாம் கிடைக்க வேண்டும், கிடைக்க பெறுவார், அவர் தருவார் என்ற நம்பிக்கையோடு என் இதயத்து இமயங்களே, இதயம் தொட்ட இமயங்களே, இன்றும் எங்களுடைய நிகழ் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கற்கலாம் கலக்கலாமை சிறப்பித்தமைக்கு உங்களிடம் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களோடு இணையும் வரை நன்றி, வணக்கம்.